இல்லை, ஆர்எம்வியை பற்றி பல்வேறு பரிணாமங்களில் பேசப்பட வேண்டிய விஷயத்தை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கீங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நுட்பமான சில கேள்விகளை கேட்கிறேன். அப்படி கேட்டால் இன்னும் கொஞ்சம் நிறையா வரும்னு நினைக்கிறேன். jayalalitha அம்மையார் வந்து அதிமுகவில் அவர் தான் கொண்டு வராரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. இடையில சினிமாவில் mgr இருந்து பிரித்ததும் ஆர்எம்வி தான். திருப்பியும் அவங்க வந்து அம்மு கஷ்டப்படுறாங்க ஏதோ ஒன்று, அவங்கள திருப்பி நீங்கள் டான்ஸ் ஆட கூப்பிடலான்னு கூப்பிட்டு திருப்பி அவங்கள கொண்டு வந்தப்பையும் அவர் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இல்லை நம்மளை கைமீறி போடுறாங்கிறப்ப jayalalitha வை எதிர்ப்பணியிலையும் அவர் இருந்திருக்கிறாரு. இதெல்லாம் எல்லாருக்கும் மேக்ஸிமம் தெரிஞ்சிருக்கும், பரவாயில்ல அரசியல் தெரிஞ்சவங்க. மீண்டும் jayalalithaட்ட அவர் போனதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
மீண்டும் jayalalithaட்ட போனது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்கள் நல்லா பார்க்கணும். இப்போ இந்த நீங்கள் சொன்ன அந்த 3 விஷயமே mgr-ஐ இவர் பாதுகாத்ததாக தான் அர்த்தம்.
இந்த மூணுமே mgr காண்டி தான்,
mgr காண்டி தான் பண்ணியிருக்காரு. mgr வந்து ஒரு பெண்ணோட நடிக்கிறார், ஏதோ இருக்குது. அந்த பெண் வந்து உதாசீனப்படுத்தி mgr-க்கு சில வேலைகளை செய்கிற மாதிரி தெரியும் போது mgr-ஐ பாதுகாப்பதற்காக அந்த பெண்ணை விலக்கி வைக்கிறாரு. திருப்பி அந்த பெண்ணே வருது. mgr மிகுந்த ஈர்ப்போடு இருக்கார். ஏன்னா அப்படி இருக்க காலத்தில் சரி என்னடா இவ்வளோ தூரம் பண்ணுறாரு, அந்த பெண்ணும் மாறிவிட்டேன்னு வந்து நம்மகிட்ட சொல்கிறாங்க, நானும் mgr-க்காக தான் இது பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மீண்டும் சரி ஒரு வாய்ப்பை கொடுப்போம் அப்படின்னு சொல்லி அவர் தான் வந்து சரின்னு சிக்னல் கொடுக்குறாரு. அதற்கப்புறம் தேசிய அரசியலில் புகுந்து rmveerappan அவர்களாக இருந்தாலும் சரி mgr-ஆக இருந்தாலும் இந்த 2 பேருமே எதிர்பாராத ஒரு வேலையை jayalalitha செய்கிறாங்க. அவங்க முதல்ல என்ன mgr நினைக்கிறாரு, இங்கே தானே இருந்தியா கரைச்சல், இங்கே கலைஞர்ட்டா அது இது இது இருக்குது, நம்ம கட்சிக்குள்ளேயே புலவை ஏற்படுத்துகிறா அப்படின்னு நினச்சிட்டு டெல்லிக்கு அனுப்பிடுவோம் எம்பி ஆகி அப்படின்னு சொல்லி, ஆமாம் இப்போ எழுதி கொடுப்பாரு, டெல்லிக்கு அனுப்புகிறாங்க.
வலம்புரி ஜான் தானே எழுதி தர்றது மேக்ஸிமம் ஹெல்ப் வலம்புரி ஜான்.
சரி டெல்லியில் போய் காணாத இடத்துல இருக்கட்டும், நல்லா இருக்கட்டும், கட்சி கொள்கை பரப்பு செயலாளராக போட்டு லோக்கல் பாலிடிக்ஸில், அதாவது சில பழமொழி இருக்குது, அதுக்காக jayalalitha நரின்னு நினச்சிடாதீங்க. நரி இடம் போனான்னா வளம் போனான்னா மேலே விழுந்து பிடுங்காமல் இருந்தால் சரின்னு ஆரம்பியும் முடிவு பண்ணியிருக்கலாம், mgr முடிவு பண்ணியிருந்து அங்கே போனால் நரி முதலுக்கே மோசம் வச்சிருச்சுன்ற மாதிரி நீங்கள் அப்பயும் jayalalitha கம்பேர் பண்ணிடக்கூடாது, அந்த பழமொழியை சொல்கிறேன். டெல்லி போனோடனே என்ன ஆகுதுன்னா, ராஜீவ் காந்தி ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வரும்போது இந்திரா காந்தி காலத்துக்கு பிறகு இந்திரா காந்தி mgr-உம் பயங்கரமான க்ளோஸ். rmveerappan வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸ் மட்டும் இல்லாமல் டெல்லியில் இந்திரா காந்திக்கு அடுத்து இருக்க வெளியுறவுத்துறை அமைச்சர், உள்துறை அமைச்சர்லேருந்து எல்லாரையும் நெருக்கமாக வைத்திருந்தவர் ஆர்எம்பி. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவர் தான் பேக்கப்பே பண்ணுறார் mgr என்னன்னால யாரை அனுப்பணும் யாரை பார்க்கணுன்றது. அப்போ இந்திரா காந்தி அம்மையாருக்கு ஆர்எம்பியை பற்றி நல்லா தெரியும், எவ்வளோ பெரிய ராஜதந்திரின்னு தெரியும். அதே மாதிரி mgr-ஐ பற்றி நல்லா தெரியும். mgr நேரடி தொடர்பு வைத்திருந்தவர் யாரோட, இந்திரா காந்தி அம்மையார்கிட்ட நேரடியாக பேசி கருத்து பரிமாற்றம் செய்யக்கூடியவர். ரெண்டு பேருக்கு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் இருந்தது. ஸோ அப்படி இருந்த காலகட்டத்தில் அந்த அம்மையார் இறந்தவொடனே புதுசாக அரசியலுக்கு வர்றார் ராஜீவ். வந்தவொடனே என்ன பண்ணாருன்னா, mgr-ன்ற கட்சி வந்து இப்போ புதுசாக அரசியலுக்கு வர டெல்லி அரசியல்வாதிக்கு என்ன தெரியும்? Tamil Nadu state, who is the CM? MG Ramachandran. Okay, who is his representative? Jayalalitha, she is the Which is very close to mgr, very very, ஆமாம், இவர் எல்லாமே தெரியும்.
She well known English fluency.
அப்படிங்கும்போது டக்குன்னு ஈர்ப்பு எப்படி போகும்? ஈஸியாக கனெக்ட் பண்ணலாம்ல. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு ஃபோனை போட்டு அப்புறம் ஆரம்பிக்கிட்ட பேசுகிறதோ பேசுகிறதோ, எஸ் ப்ளீஸ் காம்னோடனே அவங்களுக்கு ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும்.
இங்கேயே பேசிக்கலாம், என்னமா நடக்குது அங்க?
jayalalithaக்கு இங்கிலீஷ் ஃப்ளூயன்சி தெரியும். ராஜீவ் லண்டனில் படித்தவர். அப்போ ஈஸியாக ஒரு ஈர்ப்பு வந்துரும்ல.
ஆமா, எல்டிடி இஷ்யூல என்ன சொல்றாரு அவரு?
பேச வாங்க, எப்படி இருக்கீங்க? ஆ ஃபைன், நீங்கள் எங்கே படிச்சீங்க?
அப்படி இப்படின்னு
நான் லண்டனில் படிச்சேன் நீங்கள் அப்படின்னு எல்லாம் ஒரே வயசு.
ராஜீவ் காந்தி, jayalalitha,
அதான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஒரு 5 வயசு முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல. ஒரு 70 வயசு கார்ட்டை நான் உட்காந்து பேசுகிறதுக்கும் இல்லை ஒரு 15 வயசு பையன்ட்ட உட்காந்து பேசுகிறதுக்கு வேஸ்ட் டிஃப்ரென்ஸ் இருக்கும்ல. உங்களோட இல்லை ஏன் ஒத்த வயதோடு இருக்கவங்ககிட்ட பேசுகிறது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்ல. அந்த காலகட்டத்தை இந்த கனெக்டிவிட்டியில் jayalalitha லிங்க் ஆகிப்போச்சு. லிங்க் ஆனவுடனே நான் தான் கட்சி, நான் தான் பார்க்குறேன்ற மாதிரி இந்த மூத்த தலைவர்கள் எல்லாம், அவங்களுக்கு யார் மூத்த தலைவராக இருந்தால் என்னங்க கவலை? தமிழ்நாட்டில் யார் இருந்தா அவ்வளோ சிஎம் mgr, ஓகே mgr பேசணும்னா இந்த அம்மாட்ட பேசணும், mgr பேசலாம்னா அந்த லிங்க் ஏற்படுத்தி இந்த அம்மா என்ன பண்ணிச்சுன்னா mgr கவுக்கிறதுக்கு திட்டம் போடு. நீங்கள் mgr தூக்கி விட்டுருங்க, அவருக்கு இதாகி போச்சு, நான் வந்து சிஎம்மாக இருக்கேன், கட்சியை உடைக்கிறேன்ற ரேஞ்சுக்கு பேசினேனே. இதை முன்னவே இப்போ உதாரணத்துக்கு இப்போ உள்ள காலகட்டத்தில் சொல்லணும்னா பிரபாகரன் அவர்களுக்கு எப்படி பொட்டு அம்மானோ கடைசி வரைக்கும் ஆரம்பி.
mgr ஆரம்பி.
இதைத்தான் நம்ம சரியாக சொல்ல முடியும். தலைவனுக்காக உயிர் கொடுக்கக்கூடிய ஒரு ஆளாக பொட்டம்மான் இருந்தார். தலைவர் இல்லைன்னா பொட்டம்மான் இல்லை. எப்படி இருந்து எல்லா எடிட்டியை உடைக்கணும்னு நினச்சவன், காட்டி கொடுத்தவன் எல்லாத்துக்கும் தலைவருக்கு ஒரு பாதுகாப்பாக இருந்து அவர்களை பூராத்தையும் சமாளித்த ஒற்றையாளாக இருந்தது இப்போ பொட்டம்மான்னு சொல்கிறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் ஆரம்பி. டெல்லி அரசியலாக இருந்தாலும் சரி, லோக்கல் அரசியலாக இருந்தாலும் சரி, அண்ணா அரசியலாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் பார்க்குறது இவர் யாரை பார்க்கணும் பார்க்கக்கூடாது, யார் இவரை பார்க்கணும் பார்க்கக்கூடாதுன்ற ஒட்டுமொத்த அந்த கட்சியையும் அதிமுகவையும் ஏன்னா வழி நடத்தியவர் ஆரம்பி. ஆள் செலெக்ஷன்லேருந்து, எம்எல்ஏ செலெக்ஷன்லேருந்து, சீனியர் ஜூனியர் பேலன்ஸ் பண்ணுறதுலேருந்து, யாருக்கு என்ன துறை எல்லாத்துக்கும் படம், திரைப்படம், mgr படத்தில் நடிக்கணுமா வேண்டாமா, எந்த படம் யார் ஹீரோயினாக போடணும், இந்த படத்துக்கு யார் ஹீரோயின், இந்த இதுக்கு யார் டைரக்டராக போடலாம், இந்த ஸ்க்ரீன் பிளேக்கு யாரை உட்காந்து பேசலாம், இப்படி mgr வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரிட்ஜுக்குள்ளே rmveerappan ஒரு ஃப்ரிட்ஜுன்னு வச்சுங்களேன்.
ஆமா, இவர் தான் நடிகர் எல்லாத்தையும்.
இப்போ உள்ள பசங்களுக்கு புரியும் என்ன சொல்கிறேன். rmveerappan ஒரு ஃப்ரிட்ஜு, mgr ஆப்பிளை வச்சுட்டே இருந்ததுனால தான் அந்த ஆப்பிள் கெட்டு போகாமல் அப்படியே இருந்தது.
அதுல mgr இருந்துகிட்டே இருந்தார். இல்ல, அதுலதான் கேட்கிறேன், jayalalitha விஷயத்துல கொஞ்சம் தோத்துட்டாரோ ஆரம்பி?
இல்லை இல்லை, தோக்கலாம் இல்லை,
இல்ல, mgr க்கு பிறகு கட்சி வந்து jayalalitha கையில தானே போச்சு.
mgr உக்காக தானேங்க இவர்.
இவர் முன்னிறுத்தின ஜானகி
அதாவது இதில் தான் ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் புரிஞ்சுக்கணும். நான் வந்து இப்போ நீங்கள் mgr நான் இருக்கேன் அப்படின்னு வச்சுங்களேன், நான் முதலமைச்சர் ஆகணுன்ற ஒரு வெறி பிடிச்சி அலைஞ்சிக்கிட்டு என்னைக்காவது mgr நீங்கள் இருக்கட்டும், உங்களுக்கு பிறகு நான் தான் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு இருந்திருந்தால் அதில் நான் ஜெயிச்சிருப்பேன். நான் உங்களுக்காகவே வாழ்கிறேன், உங்களை முதலமைச்சராக வச்சுருக்கணும், உங்களை வச்சு தான் நான் அரசியல் பண்ணுறேன், சினிமா பண்ணுறேன், எல்லாமே பண்ணும்போது அந்த நபர் மறைவுக்கு பிறகு
இவருக்கான இடம் வெற்றிடமாயிருது.
இவர் ஆசைப்பட, இவர் இவர் வந்து முதலமைச்சரானா அந்த இடத்துலேயே காலை வாரிட்டு செத்துட்டாருனோடனே அந்த இதுக்குள்ளேயே பாடியை உள்ளே வச்சுட்டு இவர் முதலமைச்சர் பதவி ஏற்று ஜானகிலாம் வரல வர விடாமல் துரத்தி விட்டுட்டு இவரை கேப்சர் பண்ணியிருக்க முடியும்.
இவர் ஆசைப்படல, இடைக்கால முதலமைச்சராக கூட நாவலர் தானே வர்றாரு.
இல்லை, நாவலர் இருந்தார், ஆனால் போலீஸ் மந்திரியாக இருந்தார், இவர் தான் பார்த்துக்கிட்டார். உள்துறை யார், இவர் தானே கண்ட்ரோலில் இருந்தது. சரி, அவர் சீனியர் ரெண்டாம் இடம், அவருக்குரிய அரை வயதின் அடிப்படையிலும் சீனியர்ன்ற அடிப்படையிலும் ஒரு மரியாதை கொடுக்கணுன்றது புரோட்டோகால் படி நெடுஞ்செழியன் இருக்கார். அப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, எல்லாத்தையும் சமாளித்து கொண்டிருக்கக்கூடிய ஆரம்பி தான் தலைமை பதவிக்கு வரணும், முதலமைச்சர் ஆகணுன்ற முயற்சி எடுத்திருந்தால், அதை நோக்கி பயணித்திருந்தால் mgr செத்த உடனே நான் தாண்டான்னு வந்திருப்பார். ஆனால் இவர் அப்படி எடுக்கலை. அதிமுக ஆட்சியில் இருக்க வேண்டும், mgr ஆட்சியில் இருக்க வேண்டும், அதை நோக்கியே நம்ம பயணம் இருக்க வேண்டும், அதை நோக்கி மட்டுமே நம்ம பயணம் இருக்க வேண்டும் போது தலை போன உடனே ஆள் ஆளுக்கு உள்ளே வந்து பூந்துடுறாங்க. ஏன்னா இவர் அந்த இடத்த சுதாரிப்பாக இருந்தேன்னா டப்புன்னு mgr சாருக்கு முன்னாடியே போய் உட்கார பார்த்தார்ல jayalalitha. mgr இருக்கும்போது டக்குன்னு கடைசி நேரத்தில் தான் ஆயிடக்கூடாது, டப்புன்னு கீழே தள்ளி விட்டு போய் உட்காந்துன்னு நினச்ச jayalalitha. இவர் அப்படி நினைத்திருந்தால் அவர் இறந்த அன்னைக்கு இவர் பதவி ஏற்று விட்டு இவர் போய் அந்த சீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் jayalalitha வந்திருக்கவே முடியாது.
இவர் அந்த மாதிரி பண்ணல. ஆனால் இவர் மீண்டும் jayalalithaவிடமே போய் சேரக்கூடிய ஒரு நிலை ஒன்று வந்தது.
அது கேட்டீங்க, அதுக்கே
அது வந்தது அந்த பாட்ஷா பட வெற்றி விழாவில் ரஜினி பேசின பேச்சு தான். இந்த நாட்டில் வெடிகுண்டு கலாச்சாரம், இந்த பாம்பே படம் வந்தப்பயா குண்டு போடுறீங்க, வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிருச்சு இந்த கவர்மெண்ட்லன்னு அவர் இப்போ அமைச்சர் jayalalitha ஆட்சியில் ஆரம்பி அவரை வச்சுக்கிட்டே அவர் பேசிட்டார் ரஜினி. அவருக்கு ரஜினிக்கு வேற இஷ்யூ, jayalalitha நடந்து போக வச்சுட்டாங்க டிராஃபிக்னு ஏதோ ஒன்று. அப்படி பேசுனதுக்கு அப்புறம் தானே ஆரம்பி பதவியே போச்சு.
இல்லை, அதுதான் என்ன நினச்சாருன்னா, அதுக்கப்புறம் ஆரம்பி வந்து என்னென்னா, mgr இறந்ததுக்கப்புறம் இந்த கட்சி இருக்கணும், அவருக்காக ஆரம்பித்த கட்சி, ஒரு திராவிட குழு கூட ஆரம்பித்த கட்சி இருக்கணும். அப்படிங்கும்போது சரி எல்லாரும் ஒன்றா ஆகுறாங்கன்னு சொல்லி அம்மையார் பேச்சு நடத்துகிறாங்க. யார்? ஜானகி அம்மையார் பேசுகிறாங்க, வைக்கிறாங்க. இவர் தான் ஒரு ராஜதந்திரி. சரி, இவரை வைத்து ஒரு ஆட்சி நடத்தும் போது jayalalithaக்கு அது உறுத்தலாகவே இருக்குது. ஆனால் இவர்களை இணைச்சிருக்கலைன்னா jayalalithaவே கிடையாது.
ம்
அதுக்கு உடன்பட்டு தான் jayalalitha இணைச்சி மொத்தமாக ஆட்டையை போட்டுடலாம். jayalalitha பார்க்கும்போது இந்த ஒரு சம்பவத்தை வச்சு தன்னுடைய வாழ்நாள் எதிரியாக jayalalitha கருதிய ஆரம்பியை இந்த ஒரு சம்பவத்தை வச்சு அந்த அம்மா காய் நகர்த்தி, அப்பாடா இவர் போனால் போதும்,
ம் ஏற்கனவே கொஞ்சம் நகர்த்தி விடலாம் தான் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
நம்ம ரகசியம் பூரா தெரிந்தவர், நம்ம வந்து எங்கெல்லாம் இப்போ குருட்டு பிளானு திருட்டு பிளான்லாம் போட்டோமோ இதெல்லாம் முன்னாடியே கண்டுபிடிச்ச ஒரு மனிதன், நம்மளை ஆட்சியை mgr இருக்கும்போதே கைப்பற்ற விடாமல் தடுத்த ஒரு விரோதி, இது ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்னு.
அதனால் அது வாய்ப்பாக பயன்படுத்தி அதுக்கும் மகிழ்ச்சி தான்.
ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாடு அரசியலில் பார்த்தீங்கன்னா இந்த rajinikanth வந்து சாதாரண ஆள் கிடையாது. பல மாற்றங்களுக்கும் குட்டிச்சவர் ஆனதுக்கும் காரணம், நல்லதுக்கும் காரணம் rajinikanth தான் இருக்குது. நீங்கள் எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி மூப்பனாரை வந்து கொண்டு வந்தது ஒரு விஷயம்.
96
அது ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துச்சு. காங்கிரஸை வந்து டோட்டலாக காலி பண்ணி மூப்பனாரை தனியாக பிரித்து கொண்டு வந்து ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டுச்சு. அப்போ அரசியல் மாற்றம் எல்லாமே.
அதே மாதிரி தான் இந்த பாட்ஷா. அதே மாதிரி நீண்ட இடைவேளைக்கு பிறகு இப்போ துரைமுருகன் இஷ்யூவை.
ஆமாம், துரைமுருகன் இஷ்யூலையும் அவர் தான் கொஞ்சம் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ், அதில் லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லை, சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ், கொஞ்சம் நல்லா படிக்கிறீங்க, நல்லவங்க தான் கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், அதே அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸை அனுப்பணுன்றதும் இது இருக்கலாம்,
இல்லை, அது கட்சி தானே முடிவெடுக்கணும், ரஜினியை வச்சு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையே.
அது இருக்குது, அது ஒரு மாற்று கருத்தாக இருக்கா? ஸோ இது எல்லாமே இந்த மாதிரியான பல சகுனி வேலைகளை. ஏன்னா ஆர்எம் வீரப்பனை பற்றி ரஜினிக்கு தெரியாதா? ரஜினி ஆரம்ப காலத்துலேருந்து எங்க முரட்டு காலம் இருக்குல்ல, இப்படி தாங்க என்னத்தையா ஒன்று பேசி விட்டுறது தாங்க.
இல்லை, ரஜினி ஆரம்பி ஒரு பெரிய நட்பாச்சே.
அது என்ன இம்பேக்ட் ஏற்படுத்தணும்னு தெரியாமல், புரியுதா?
முரட்டுக்கால ஏவிஎம்.
இல்லை, முரட்டு காளைக்கு அப்புறம் தானே ரஜினிக்கு வளர்ச்சியே.
ஆமாம் ஆமாம்.
முரட்டு காளைக்கு அப்புறம் தான் ரஜினிக்கு டேர்னிங் பாயிண்ட்டு. அதற்கப்புறம் மூன்று முகம் வரும், தங்கமகன், மூன்று முகம், இதெல்லாமே வந்து சத்யா மூவிஸ் சகாயிட்டு.
தங்கமுகன், தங்கமகன் எல்லாம் சத்யா மூவிஸ். அடுத்த வாரிசு யாருன்னு தெரியல எனக்கு, சரியா தெரியல.
அடுத்த வாரிசு கிடையாது, அது வந்து துவாரகை சித்ரா.
அடுத்த வாரிசு யார் தெரியல.
அது வந்து இது அதாவது என்னென்னா அந்த மாதிரியாக இந்த டேர்னிங் பாயிண்டில் சுவிட்சு.
ராணுவ வீரன் சத்யா மூவிஸ், அது கிட்டத்தட்ட mgr ஆட்சியை ஆதரிக்கிற மாதிரியான படம், நக்சல் அது இதுன்னு எதிர்ப்புன்னு.
ஆமாம், ராணுவ எதிர்ப்புன்னு இருக்கும், நக்சல் எதிர்ப்பு இருக்கும், வில்லனை வந்து நக்சலைட்டாகவே காட்டியிருப்பாங்க, இவன் தங்கச்சி வந்து நக்சலைட்டை லவ் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும்.
அவன் சிரஞ்சீவி.
அது அந்த காலகத்திய கதை, அதுவும் நான் பரபரப்பாக ஓடிய படம். அதற்கப்புறம் வரலாற்று சிறப்பு மிக்க படத்தை பூராமே அவர்கள் கம்பெனி தான் தயாரிச்சிருக்கு. ரஜினிக்கு டேர்னிங் பண்ண இன்றைக்கி வரையும்.
பணக்காரன் சத்யா மூவிஸ் தானே?
ஆமாம், அதெல்லாம் லேட்ரு.
பணக்காரன் சத்யா மூவிஸ் தான்.
ஒவ்வொரு சிக்ஸர்னாலும் பயங்கரமான சிக்ஸர், மேட்ச் வின்னிங் சிக்ஸர் அடித்தது ரஜினிக்கு மேட்ச் வின்னிங். அதே மாதிரி காக்கி சட்டை பிச்சு பிடுங்கிட்டு ஓடின படம் கமலஹாசனுக்கு பெரியது.
காக்கி சட்டை பயங்கர ஹிட்டாச்சு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா mgr க்கு ரிக்ஷாக்காரன்னு, இன்னும் பல படங்கள். நாடோடி மன்னன் கூட இவர் தான் இருந்து எல்லாம் பார்த்தது. யார் முதல் படமாக mgr க்கு என்ன,
mgr பிக்சர்ஸ், mgr பிக்சர்ஸ் படங்களும் இவர் தான் மேக்சிமம் மேனேஜர் எல்லாமே.
இவர் தாங்க எல்லாமே. mgr னாலே ஆரம்பி இல்லைன்னா mgr இல்லைங்க. அதாங்க சுருக்கமாக சொன்னேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு மாமனிதர் 100 வயது வரைக்கும் வாழ்ந்துருக்கார். 99 வயது வரைக்கும் வாழ்ந்து கெட்ட பழக்கங்கள்லாம் இல்லாமல், என்ன திரைத்துறையை திரைத்துறையாக பார்த்து அதில் ஒரு கலைஞனாகவும் வாழ்ந்து கணக்கு பிள்ளையாக வாழ்கிறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது.
பெரிய விஷயம்.
பணம் டீல் பண்ணுறவனுக்கு அறிவு வந்து, அதாவது க்ரியேட்டிவிட்டியும் கலைக்கும் கொஞ்சம் தூரமாக போயிடுவாங்க. கலைஞனுக்கு வந்து பணத்தை டீல் பண்ண தெரியாது,
ஆமாம், அவனுக்கு கமர்ஷியல் மைண்ட் வந்தால் படைப்பு சிந்தனை போயிருங்குவாங்க.
போயிடும்னு. ஆனால் கமர்ஷியல் படங்களில் படைப்பு சிந்தனையும் கொண்டு அரசியல்லையும் ஒரு பெரிய ராஜதந்திரியாக இருந்து பணத்தை டீல் பண்ணுறதுலேயும் ஒரு நஷ்டம் இல்லாத லாபகரமான தொழிலை செய்யக்கூடிய மாபெரும் ஒரு தொழிலதிபராக விளங்கியவர் ஆரம்பி. திராவிடத்தை இதில் வந்து ஒரு மாபெரும் தமிழர்களுக்கு வந்து ஒரு தமிழர்கள் அவ்வளோ சீக்கிரம் ஒதுக்கி வைக்க முடியாத ஒரு இது. ஏன்னா mgr ஐ வைத்து என்னென்ன பலன்லாம் அனுபவிச்சிங்களோ அதை ஆரம்பி செஞ்சதுன்றது மனசில் வச்சுங்க. 85% எல்லாமே
அவர் செஞ்ச நல்ல விஷயங்கள் கல்விக்கு, சுகாதாரத்துக்கு, இது மாதிரி mgr செஞ்ச எல்லாத்துலேயும் ஆரம்பி பேக் போனா இருந்தார்.
இருக்குது அப்படின்றத தமிழர்களும் திராவிடர்களும், தமிழர்கள் வந்து குறிப்பாக ஆரம்பியோட இதை வந்து நிச்சயமாக மறக்க முடியாது ஆரம்பி செய்த ஒரு விஷயங்களை.
rmveerappan என்கின்ற ஒரு பெருந்தமிழர், திராவிட இயக்கத்தின் ஒரு முக்கிய தலைவராக இருந்திருக்கிறார். கலைஞருடன்.
இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். கடைசி காலம் வரைக்கும் கலைஞருக்கு ஒரு மிகப்பெரிய எதிரி, மிகப்பெரிய அரசியல் எதிரியாக விளங்கியவர்.
ஆமாம்.
ஆனால் mgr மறைவுக்கு பிறகு ஆர்எம்வி நம்மளோட இருக்கணும் அப்படின்னு விரும்பியவர் கலைஞர். அமைச்சராக அழைத்தவர். ஆனால் போல இல்லை. அது அவர் சொன்ன விஷயம் என்னென்னா, தனிப்பட்ட முறையில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் ஒரு பெரிய ஆளுமை, நானும் இந்த 10-15 வருடமாக mgr கூட இருந்து இந்த 20, 30, 40 வருஷமாக அரசியலில் ட்ராவல் பண்ணி ஒரு ஆளுமையாக இருந்துட்டேன். நான் ட்ராவல் பண்ண முகாம் வேறு, நீங்கள் ட்ராவல் பண்ண எதிர் எதிர் முகாம் ட்ராவல் பண்ணுங்க. உங்கள் மேலே எனக்கு மிகப்பெரிய மரியாதை உண்டு, உங்களுக்கும் என் மேலே ரொம்ப அன்பும் பாசமும் மரியாதையும் உண்டு. அதனால் அப்படியே ஒரு நண்பர்களாகவே நம்ம ட்ராவல் பண்ணிடுவோம், பதவி எனக்கு வேண்டாம் அப்படின்னு. அதற்கப்புறமும் மீண்டும் பதவி ஆசை இல்லாத அரசியல்வாதி யார் இருக்க முடியும் அப்படின்ற ஒரு துணியில் கலைஞர் எம்பி சீட்டு கொடுக்குறார் ஆரம்பிக்கு.
ம்
அதையும் வேண்டாம் என்று தன் சிஷியனான யார் அமைச்சர் இருக்கார் இப்போ ஜெகத் ரட்சகனுக்கு அந்த சீட்டை கொடுத்துருங்க.
ம் ம். ஓ, அது இவருக்கு வந்தது தான்.
இவர் கொடுத்த சீட்டு தான் கலைஞருக்கு ஒரு சீட்டு கொடுத்தார். அந்த mgr கழகம்னு வச்சுருந்தார்.
ம், ஆமாம் ஆமாம், இவரோட கூட்டணி வச்சிருந்தார்.
ஒரு இடத்த ஒதுக்கி நீங்கள் நில்லுங்க, மத்திய அமைச்சரோட இடம் பெற்றுச்சுன்னா நீங்கள் மத்திய அமைச்சர் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரிலாம் கொடுக்கும்போது எனக்கு போதும், நான் அனுபவித்தது என்னுடைய பதவி இது எல்லாம் போதும், நான் வாழ்நாளில் என்னெல்லாம் செய்யணும்னு நினச்சோமோ அதெல்லாம் செய்து முடித்திருக்கிறோம், அரசியல்லையும் சரி இதுலேயும் சரி. எனவே இப்போ இனி பதவின்றது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தமிழ் ஆராய்ச்சி அதில் இறங்கி அதில் நிறைய சத்தம் இல்லாமல் பல விஷயங்களை செய்திருக்கார். பல தமிழ் ஆராய்ச்சியாளர்களுக்கு பண உதவி அவங்க ட்ரஸ்ட்லேருந்து அது இது எல்லாமே பண்ணி அது ஒரு ட்ராக்கோடு போய் அப்படியே மறைந்திருக்கிறார்.
கண்டிப்பாக ஆர்எம்பி வீரப்பனை பற்றிய ஒரு பேசப்படாத கோணம், பேசப்படாத கோணம்னா பலரும் பேசுவது இல்லை இப்போ அவரை பற்றி. இந்த நிலையில் அவர் யார், திரைக்கும் அரசியலுக்கும் உள்ள தொடர்பு, திரைத்துறையில் அவருக்கு இருக்கக்கூடிய நுணுக்கம், அது தவிர்த்து இலக்கிய உணர்வு, ஒரு திராவிட இயக்க உணர்வு, சினிமா சார்ந்த அறிவு, எல்லா மூத்த திராவிட தலைவர்களுடன் அவருக்கு இருந்த நட்பு, ஆழம், முரண் எல்லாவற்றையும் ரொம்ப அழகாக டெல்லி அரசியலை எதிர்கொண்ட சாதுரியம்னு பல்வேறு விஷயங்களை ரொம்ப விரிவாக இன்றைய தலைமுறைக்கும் புரியும்படி எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.